வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர்ல என்ன நடக்குதுன்னு ஒரு நட பார்த்துட்டு வரலாம் வாங்க. மயில் பண்ண வேலையில கோமதிக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுது. அவங்க பாட்டுக்கு ராஜிய நீ நிஜமாவே காலேஜ் படிச்சிருக்கியான்னு கேக்குறாங்க. மீனா கிட்ட ஏய் நீ உண்மையாவே கவர்மெண்ட் வேலை தான் பாக்குறியான்னு கேக்குறாங்க. இதை கேட்டு எல்லாம் அதிர்ந்து போக உள்ள இருக்க பாண்டியன் நொந்து போய் உட்கார்ந்துருக்காரு. கோமதிக்கு மனசே தாங்கல. ஏண்டி அவளை நான் வீட்டுக்கு வாழ வந்த மருமக மாதிரியா பாத்துக்கிட்டேன், சொந்த பொண்ணு மாதிரி அம்புட்டு அன்பா பாத்துக்கிட்டேன், எப்படிடி என்கிட்ட பொய் சொல்ல அவளுக்கு மனசு வந்துச்சு? என்னைய விடுங்கடி, என் புருஷன் அவளை எப்படியெல்லாம் பாத்துக்கிட்டாரு, சொந்த பொண்ணு மாதிரி தானே பாத்துக்கிட்டாரு அப்படின்னு கோமதி பேசிக்கிட்டே இருக்க ரெண்டு பேரும் சங்கடத்தோட கோமதியை பார்த்துட்டு இருக்காங்க. உள்ளர பாண்டியனு வேதனையோட இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஆமா ஆமா, மாமா அக்காவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாரு, என்னையும் ராஜியை விட ஒரு படி மேலதானே பாத்துக்கிட்டாங்க அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் என்னடி அது என்னடி அப்படி சொல்ற அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க பாண்டியன் சங்கடமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. ராஜி ஒரு பெருமூச்சு எடுத்துட்டு, மாமா எல்லாம் நல்லவர் தான், ஆனா தானா வந்த எங்களுக்கும் அவரா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச அக்காவுக்கும் வித்தியாசம் பார்க்க தானே செஞ்சிருக்காருன்றாங்க ராஜி. இதுவும் பாண்டியன் காதுல நல்லா தெளிவா விழுது. ஐயோ அது அப்படின்னு கோமதி எதுக்குடா இந்த பேச்சு எடுத்தோன்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சங்கடப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க, அத்தை நான் குத்தி காட்டெல்லாம் சொல்லல, தோணுனதை சொன்னேங்கிறாங்க ராஜி. கோமதி கண்ணை தொடச்சிட்டு விசும்பிட்டு இருக்க பாண்டியன் என்ன பண்றதுன்னு தெரியாம உட்கார்ந்துருக்காரு. என்ன பொய் என்ன பொய், அம்மா சொல்லுச்சு ஆட்டுக்குட்டி சொல்லுச்சுன்னு அதனால பொய் சொன்னேன்னு அவ சொன்னால அதெல்லாம் உண்மையா இருக்காதுடி, அவளும் பெரிய சாமர்த்தியசாலிதான், அதனாலதான் ஆரம்பத்துல இருந்தே வீட்டுல இருக்க எல்லாரையும் அவ பக்கத்துக்கு இழுக்க பாத்திருக்காடி. பாவண்டி சரவண, அவன் வாழ்க்கைய கெடுத்ததும் இல்லாம அவனை பத்தி உன் மாமா கிட்டையும் எங்கிட்டையும் இல்லாதது பொல்லாதது எல்லாத்தையும் சொல்லி வச்சிருக்காடி அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, இதுல நாங்க எதை சொல்றதுங்கிற மாதிரி பேசாம படுத்திருக்காங்க மீனாவும் ராஜியும். பாண்டியனும் இதுல நான் பண்றதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு ஒண்ணும் புரியலங்கிற மாதிரி உட்கார்ந்துருக்காரு. அப்பா சரியான ஆளுதாண்டி அவ, கெட்டதுலயும் ஒரு நல்லது மாதிரி இப்பவாவது அவளை பத்தி தெரிய வந்தது. ஐயோ இல்லனா மொத்த குடும்பத்தையும் செதைச்சு சின்ன பின்ன ஆக்கியிருப்பா. இப்படி ஆயிடுச்சே, யார் வம்புக்கும் போகாம யார் வாழ்க்கையும் கெடுக்காம நாம உழைச்சோமா சாப்பிட்டோமான்னு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அது அந்த கடவுளுக்கே பொறுக்கலை போல இருக்கு. ஹம், ஒண்ணு மாத்தி ஒண்ணு பிரச்சனையா வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எப்ப முடியுமோ தெரியல, இந்த வீட்டுக்கு எப்பதான் விடிவு காலம் வருமோ தெரியல அப்படின்னு கோமதி புலம்பி முடிச்சுட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. பாண்டியனுக்கும் உள்ளர ஒரே தவிப்பா இருக்கு. ஆனாலும் அவரு யார்கிட்டயும் எதுவும் ஃப்ரீயா பேசுற மனுஷன் இல்லைல்ல, அதனால தனியா உட்காந்து வருத்தப்பட்டுட்டு இருக்க இங்க கோமதி புலம்பி அழுதுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுன்னு மீனாவும் யோசிக்க அத்தை அப்படின்னு கூப்பிட்டு பார்த்துட்டு இருக்காங்க ராஜி. கடைசியில எல்லாரும் பேசி முடிச்சு தன்னை மறந்து தூங்க ஆரம்பிச்சிட பாண்டியனுக்கு பொட்டு தூக்கம் வரல, எழுந்து வெளியே வரலான்னு வர்றாரு. வந்து எல்லாரையும் பாக்குறாரு. இவ்வளவு நேரம் பேச்சு சத்தம் வந்ததே, தூங்கிட்டாங்களான்னு. அவரு மெதுவா பக்கத்துல வந்து பார்க்க நாலு பேரும் தூங்கிட்டு இருக்காங்க. நேரா மொட்டை மாடிக்கு வர அங்க நடுப்புற சரவணன் படுத்திருக்க அவர் மேல கைய போட்டுட்டு செந்திலும் பக்கத்துல ஒட்டி கதிரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரோட கையையும் ரெண்டு பக்கமா புடிச்சிட்டு சரவணனும் தூங்கிட்டு இருக்காரு. பாக்குற சரவணன் ரொம்ப வேதனைப்பட்டு, சரவணா, அப்பா பண்ணி வச்ச கல்யாணத்தால உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேடா, அப்பாவை மன்னிச்சிடுறா அப்படின்னு அவருக்கு அவரே சொல்லிக்கிட்டு தளர்ந்த நடையோட கீழே இறங்கி வர்றாரு. இங்க மயில படுத்திருக்காங்க. அவங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வழிஞ்சுக்கிட்டே இருக்கு. இப்பதான் அவங்க ஸ்வீட் மெமரிஸ் எல்லாம் ரீகலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. குழந்தை உருவானதுக்காக சந்தோஷப்பட்டு அவங்களுக்காக கேக் வாங்கிட்டு வந்து டீப்பாய் மேல வச்சிருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கட் பண்ணுங்கிறாங்க கோமதி. சேர்ந்து வெட்டுடான்னு பாண்டியனும் சொல்ல ரெண்டு பேரும் கத்தியை பிடிச்சி கட் பண்றாங்க அந்த கேக்க. எல்லாரும் கிளாப் பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அந்த மொமெண்ட்ல பழனி, சுகன்யான்னு எல்லாருமே இருக்காங்க. வீடு ஃபுல்லா பலூனால டெக்கரேட் பண்ணி ரொம்ப சந்தோஷமா கேக் வெட்டி கொண்டாடுறாங்க. சரவணன் முத மயிலுக்கு ஊட்டி விடுறாரு. மயிலும் அதுல கொஞ்சம் ஆசையா உடைச்சு சரவணனுக்கு ஊட்டி விடுறாங்க. அடுத்து ஒரு நாள் பூ வாங்கிட்டு வந்து சரவணன் மயிலுக்கு வச்சு விடுறாரு. மயிலு கண்ணாடியில தான் நிக்க பின்னாடி நின்று சரவணன் பூ வச்சு விடுற அழக கண்ணாடி வழியாவே ரசிச்சுட்டு நின்று இருக்காங்க. இதெல்லாம் அவங்க ஞாபகத்துல வர தூங்காம அழுதுகிட்டே படுத்திருக்காங்க. அவங்க விசும்புற சத்தம் கேட்டு கண்ணசந்த அவங்க அம்மாவும் முழிச்சு பார்த்த மயிலுன்னு தோல்ல தட்டுறாங்க. உடனே மயிலு அவசரமா கண்ணை தொடச்சிக்க அவங்க கையெடுத்து, ஏன் கண்ணு ஏன் அழுவுற, அழாத, எல்லாம் சரியாயிடும்னு ஆறுதல் சொல்றாங்க அவங்க அம்மா. அம்மா, உன் எல்லா பிரச்சனையும் சரி பண்றேன், இங்க பாரு, நீ உன் புருஷன் வீட்டுல போய் சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அதெல்லாம் நான் பண்றேன், என்ன நீ அமைதியா தூங்குடாமா, சரியாடா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க மயிலும் ம் அப்படின்னு கண்ணை தொடச்சிட்டு படுக்கிறாங்க. தூங்கு தூங்குன்னு தட்டி கொடுக்குறாங்க அவங்க அம்மா. மயிலும் அவங்க அம்மாவும் கட்டில படுத்திருக்க கீழே சுடர் பாய் விரிச்சு படுத்திருக்காங்க. கொஞ்ச நேரத்துல பாக்கியம் தூங்கிட மயிலுக்கு தூக்கமே வரல. எழுந்திருக்கிறாங்க. எழுந்து உட்கார்றவங்க, இதை இப்படியே விட்டா இது சரி வராது, என் வாழ்க்கையே போயிடும் போல இருக்கு, அவங்க வீட்டுக்கு போய் நாம நியாயம் கேட்கணும் அப்படின்னு யோசிக்கிற மயிலு முகத்தை தொடச்சிட்டு தலையை ஒரு தடவை தடவிக்கிட்டு எந்திரிக்கலான்னு போக ஏதோ இழுக்குது. என்னன்னு திரும்பி பார்க்க இவங்களோட புடவை முந்தானிய அவங்க அம்மா அவங்க புடவை முந்தானை கூட சேர்த்து முடிச்சு போட்டு வச்சிருக்காங்க. அதை பாக்குற மயில அதை பிரிச்சு விட்டுட்டு கட்டில விட்டு இறங்கி கீழே வர அங்க ஹால்ல அவங்க அப்பா படுத்திருக்காரு. அவங்க அப்பாவை ஒரு பார்வை பாக்குறவங்க நம்ம வாழ்க்கைய நாம தான் பார்க்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வெளியே வந்து கதவை திறக்கிறாங்க. கதவை சும்மா சாத்தி விட்டுட்டு கடகடன்னு ரோட்ல இறங்கி நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. மறுநாள் பொழுது விடியுது. ராஜியும் மீனாவும் வெளியே வர்றாங்க. மீனா கையில கோலமாவு டப்பி எடுத்துட்டு வர ராஜி பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வர்றாங்க. மீனா கதவை திறக்க போக, அக்கா வீட்டுல அவ்வளோ பெரிய பஞ்சாயத்து போய்கிட்டு இருக்கு, கோலம் போடணுமான்னு ராஜி கேக்குறாங்க. தெருவை அடைச்செல்லாம் போட வேண்டாம், பெருக்கி தண்ணி தெளிச்சு சின்னதா ஒரு கோலம் போட்டுக்கலாம் சரியான்னு கேட்டுக்கிட்டே மீனா கதவை திறக்கிறாங்க. கதவை திறந்து வெளியே வர்றவங்க அப்படியே ரெண்டு எட்டு வந்தவன அதிர்ந்து போய் நின்னுடுறாங்க. அவங்க கூட வந்த ராஜி அவங்க பார்வை போன சைடை பார்த்துட்டு அப்படியே அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. அங்க வாசல்லையே மயில உட்கார்ந்து இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரு வித பயத்தோட ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க.
அதிர்ச்சியில இருந்து கொஞ்சம் வெளியே வந்து கோலமாவு டப்பியை இந்த பக்கம் வைக்க ராஜி பக்கெட்டை கீழே வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஓடி வந்து அக்கா அப்படின்னு கூப்பிட இங்க என்ன பண்றீங்கன்னு கேக்குறாங்க மீனா. மயிலும் அவசரமா எழுந்து என்ன பண்றேன்னு கேக்குறீங்க, புரியல, இது நம்ம வீடு தானே, நான் எதை பண்றதா இருந்தாலும் இங்கே தானே பண்ணணும் அப்படின்னு மயிலு கேட்க மீனாவுக்கு ராஜிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. ரொம்பவே படபடப்பும் பதட்டமா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. மயிலு வழியிற கண்ணீரை தொடச்சிக்கிட்டு நேத்து இதே இடத்துல நின்னுதான் அந்த கதறு கதர்னு நான் அழுத கண்ணீர் கூட இன்னும் காஞ்சிருக்காது, அதுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் வாசல் பெருக்கி கோலம் போட வந்துட்டீங்கல்ல அப்படின்னு ஏதோ அவங்க தான் குற்றவாளி மாதிரி மயிலு கேக்குறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு நடந்ததெல்லாம் ஒண்ணுமே இல்ல அப்படித்தானே என்ன மயிலு கேட்க ரெண்டு பேரும் ரொம்பவே சங்கடத்தோட பாத்துட்டு நிக்கிறாங்க. என்ன பதில் சொல்ல முடியும் இதுக்கெல்லாம்? மயிலுன்னு ஒருத்தி இங்க இருந்ததையே மறந்துட்டு நீங்க உங்க வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிட்டீங்கல்ல அப்படின்னு மயிலு கேட்க மீனா ஒரு மாதிரியா பாக்குறாங்க. ராஜு ரொம்ப சங்கடத்தோட பாக்குறாங்க. அக்கா அப்படின்னு ராஜு தயக்கத்தோட கூப்பிட்டுட்டு இருக்க மயிலு வேகமா அழறாங்க. அது நான் பிறந்து வளர்ந்த வீடு தான், அங்க இருக்கிறது என் அப்பா அம்மா தங்கச்சி தான், ஆனா என்னால அங்க இருக்க முடியல, இதுதான் என்னோட வீடு, நான் இங்கே தானே இருக்கணும் அப்படின்னு மயிலு கதறிக்கிட்டு இருக்க பாவம் ரெண்டு பேரும் திக்கு திக்குன்னு முழிக்கிறாங்க. என்ன சொல்ல முடியும் அவங்களால? அதெல்லாம் இருக்கட்டும், வீட்டுல எல்லாரும் எழுந்திருச்சுட்டாங்களான்னு கேக்குறாங்க மயிலு. மீனாவும் ராஜியை மறுபடியும் அதிர்ச்சியோட பாக்க அத்தை மாமாலாம் எழுந்துட்டாங்களா அப்படின்னு மயிலு கேட்க ரெண்டு பேரும் அமைதியா ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு நிக்கிறாங்க. உடனே மயிலு அத்தை அப்படின்னு அங்கிருந்தே கூப்பிட கிச்சன்ல இருக்க கோமதிக்கு நல்லா கேக்குது. பாலை கட் பண்ணி ஊத்த போறவங்க அப்படியே நிறுத்திக்கிறாங்க. ஐயோ என்ன இவங்க இவ்வளவு தைரியமா கூப்பிடுறாங்க அப்படின்னு அதிர்ச்சியோட ராஜி பார்க்க மீனாவும் அதே அதிர்ச்சியோட தான் பாக்குறாங்க. அத்தை அத்தை அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே மயிலு உள்ளர போக பார்க்க அக்கா அக்கா என்ன பண்றீங்கன்னு ரெண்டு பேரும் பதறி போய் பிடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி அக்கா அக்கான்னு இருக்க அத்தை உங்ககிட்ட பேசணும் கொஞ்சம் வெளியே வாங்கலைங்கிறாங்க மயிலு. அக்கா அக்கா கொஞ்சம் இருங்கன்ற மாதிரி மீனா கூப்பிட்டுட்டு இருக்க அத்தை அத்தை அப்படிங்கிற மயிலு ஒரு நிமிஷம்ட்டு மீனா கிட்ட திரும்பி சொல்லிட்டு மறுபடியும் அத்தைன்னு கூப்பிடுறாங்க. அக்கா இங்க பாருங்க அக்கா அப்படின்னு மீனா ஒரு பக்கமும் ராஜு ஒரு பக்கமும் கூப்பிட்டுட்டு இருக்க அவங்க கையெல்லாம் விலக்கி விட்டுட்டு அத்தை அப்படின்னு கூப்பிட கோமதிக்கு தூக்கி வாரி போடுது. அத்தை நான் கூப்பிடுறது கேக்குதான்னு மயிலு கத்திக்கிட்டு இருக்க கோமதி கிச்சன்ல இருந்து வர்றாங்க. ஐயோ அக்கா பிரச்சனை ஆயிடுமேக்கா, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்ற பயத்தோட ராஜியும் மீனாவும் அவங்களை இழுத்து புடிச்சு பாக்குறாங்க. அத்தை அத்தைன்னு கூப்பிட்டுட்டு இருக்க கோமதி வெளியே வர்றாங்க. கோமதி வேகமா வர அத்தை அத்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டே மயில பக்கத்துல போக படார்னு நெஞ்சில கையை வச்சு தள்ளி விடுறாங்க கோமதி. என்னடி அத்தை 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 சொத்தான்னு எங்கடி வந்தேன்னு கோமதி கத்துறாங்க. நம்ம வீட்டுக்கு அப்படின்னு மயில சொல்ல, யா என்னது நம்ம வீடா? நம்ம வீடுன்னு சொன்னா பல்ல உடைச்சிடுவேன், இது எங்க வீடுங்கிறாங்க கோமதி. ஐயோ அத்தை அத்தை அப்படின்னு மயில பதறிட்டு இருக்க, ஏய் முதல்ல போடி இங்க இருந்து, எந்த தொந்தரவும் பண்ணாம போய் சேரு, ச்சே திறந்த வீட்டுல ஏதோ நுழையிற மாதிரி நுழையிற, உனக்கு வெக்கமே இருக்காதா அப்படின்னு கோமதி கேட்க பயங்கர அதிர்ச்சியோட பாக்குறாங்க மயிலு. அத்தை அப்படின்னு அவங்க அதிர்ச்சியோட கூப்பிட்டுட்டு நிக்க மீனாவும் ராஜி அவங்க மேல இருந்த கையை எடுத்துக்கிறாங்க. ஏதோ சத்தம் கேக்குதுன்னு பாண்டியனும் பெட்ரூம்ல இருந்து வர்றாரு. அத்தை அப்படின்னு மயிலு மறுபடியும் கூப்பிட, ஏய் யாரடி நீ, முதல்ல இங்க இருந்து போ அப்படிங்கிற கோமதி, ஏய் இவ எப்படி இங்க வந்தா, நீங்க என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல இவளை இங்க இருந்து அனுப்புங்கடின்னு கோமதி கத்திட்டு இருக்காங்க. அத்தை அத்தை இது என் வீடு தானே அத்தை அப்படின்னு அழுதுட்டு இருக்க மயிலு பின்னாடி வர்ற பாண்டியனை பார்த்துட்டு மாமா மாமா அப்படின்னு கெஞ்சலா கையை தூக்கிட்டு பாக்குறாங்க. ஐயோ மாமா அப்படின்னு சொல்லிக்கிட்டே கோமதியை தாண்டி போக போக கோமதியை படக்குன்னு தடுத்து நிறுத்தி பின்னாடி தள்ளி விட்டுட்டு, ஏய் போடி போடி, காலை எடுத்து வச்ச காலை உடைச்சிருவேன் பாத்துக்கோ அப்படின்னு மிரட்டிட்டு இருக்க மயிலு கதறி அழுதுட்டு இருக்காங்க மாமா மாமான்னு. பாண்டியன் பேசாம முகத்தை திருப்பிக்கிறாரு. வெளியே ஏதோ சத்தம் கேக்குதுன்னு ரூம்ல இருந்து கதிரும் செந்திலும் வர்றாங்க. அந்த அப்பாவுக்கு ரெண்டு பக்கமும் நின்னுட்டு வெளியே பாக்காங்க. மயில் இருக்காங்க. மாமா மாமா நான் பண்ண தப்பெல்லாம் மன்னிச்சிடுங்க மாமான்னு மயிலு கேட்டு, அதெல்லாம் ஒண்ணும் மன்னிக்க முடியாது, போய் சேருடி இங்க இருந்தேன்னு கோமதி கத்துறாங்க. என்ன போறியா இல்லையா, வெளியில போறியா இல்லையா, இங்க பாரு மரியாதையா சொல்றேன், இங்க இருந்து போயிடு அப்படின்னு கோமதி கத்திட்டு இருக்க, அத்தை அத்தை நான் தான் சொல்றேன் இல்ல தப்பு பண்ணிட்டேன்னு, நான் பண்ண தப்புக்கு மன்னிப்பே கிடைக்காதாங்கிறாங்க மயிலு. ஏய் ஏய் நீ என்ன, நீ பண்ணது சின்ன தப்பா, இதுக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாது, கண்ணீர் வடிச்சாலும் மன்னிப்பே கிடையாது, வெளியில போன கோமதி கத்துறாங்க. மயிலு பயங்கரமா அழுதுட்டு இருக்க வெறுப்போட பாத்துட்டு இருக்காரு பாண்டியன். ஏண்டி என் மவன் அவன் வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறான், இங்க எங்க எல்லாருக்கும் நெஞ்சில நெருப்பு வச்ச மாதிரி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற கோமதி திரும்பி பாண்டியன் ஒரு பார்வை பார்த்துட்டு, பையன் வாழ்க்கையை தொலைச்சிட்டான்னு எப்படி நொந்து போய் நிக்கிறாரு பாரு, இதுல நீ உள்ளர வரணுங்கிறியா, மரியாதையா வெளியில போன்னு கத்துறாங்க கோமதி. போ போங்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்க சத்தம் கேட்ட அரசியும் வர்றாங்க. அத்தை அப்படிலாம் சொல்லாதீங்க அத்தை அப்படின்னு அழுதுட்டு இருக்க மயில அரசி வர்றதை பார்த்துட்டு அரசின்னு கூப்பிடுறாங்க. ஏய் போன்னு சொல்றேன்ல, அனுப்புங்கடி அவளை, போடி அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க, அத்தை நான் இங்க இருந்தெல்லாம் போக மாட்டேன்னு மயில அழுதுகிட்டு இருக்காங்க. ஏய் சின்ன புள்ள அரசி, அவ எப்படி சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தா, இப்ப பாரு அவ அண்ணனை நினைச்சு ராத்திரி பூரா அழுதுகிட்டே இருக்கா அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க அரசியும் பயங்கர வெறுப்போட மயில முறைச்சிட்டு நிக்கிறாங்க. மொத்த குடும்பத்தையும் அழ வச்சுட்டு ஒண்ணுமே நடக்காத மாதிரி இங்க வந்து நின்னுட்டு இருக்கியா அப்படின்னு கோமதி கேட்க ஐயோ ஐயோன்னுட்டு நிக்கிறாங்க மயிலு. ஆ இதுல வாமா ராசாத்தின்னு ஆரத்தி எடுத்து நடு வீட்டுல கூட்டிட்டு போய் உட்கார வைக்க சொல்றியாடி உன்ன அப்படின்னு கோமதி கேட்க இல்லத்த இல்லத்தன்னு மயில அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாரு ஒழுங்கு மரியாதையா சொல்லிடுறேன், வெளியில போங்கிறாங்க கோமதி. ஐயோ அத்தை அப்படிலாம் சொல்லாதீங்கன்னு மயிலு பயங்கரமா அழுது டிராமா பண்ணிட்டு இருக்க எதிர் வீட்டுல இருந்து எல்லாரும் வெளியே வர்றாங்க. இங்க பாரு உன்னை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இங்க இருந்து போ, போயிடு இங்க இருந்து அப்படின்னு கோமதி கத்த, அத்தை தயவு செய்து என்ன வீட்டுக்குள்ள விடுங்க அத்தை, அத்தை அத்தை என்ன மயிலு கெஞ்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் முடியாதுடி, நீ பண்ணின காரியத்துக்கு எப்படி மன்னிக்க முடியும், தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்புமா அப்படின்னு கோமதி கத்திட்டு இருக்க எதிர் வீட்டுல இருந்து வந்து எல்லாரும் நின்னு பாக்குறாங்க. கோமதி அவங்கள ஒரு பார்வை பார்க்க மயிலும் அவங்கள ஒரு தடவை திரும்பி பார்த்துட்டு ஐயோ ஐயோ அத்தை அத்தை இல்ல அத்தை, வெளியே வச்சு பேசாதீங்க அத்தை, எல்லாரும் பாக்குறாங்க அத்தை, அசிங்கமா இருக்குத்த, உள்ள போய் பேசலாம் அத்தைன்னு கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம கேக்குறாங்க மயிலு. ஏய் நீ பண்ணுனதெல்லாம் அசிங்கமா இல்ல, வாசல்ல நிக்க வச்சு பேசுறதுதான் அசிங்கமா இருக்கா உனக்கு என்ன அப்படின்னு மிரட்டலா கேக்குறாங்க கோமதி. எதிர் வீட்டுல மூணு லேடிஸும் ரொம்ப சங்கடமா பாத்துட்டு இருக்காங்க. உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா, போடிங்கிறல்ல, போடி இங்க இருந்து, நீ பண்ணினதெல்லாம் பத்தாதா, இன்னும் என் நிம்மதியை கெடுக்கிறியா அப்படின்னு கோமதி கத்திக்கிட்டு இருக்க. கதறி அழுதுட்டு இருக்கிற மயிலு, அத்தை நான் பண்ணுனது தப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லல, தப்பு தான் தப்பு தான், ஆனா என்னை மன்னிச்சு உள்ளர கூட்டிட்டு போங்கன்னு மயிலு கெஞ்சிட்டு இருக்க. போதுமா போதும் அப்படின்னு கோமதியை கையை படார்னு அடிச்சு கும்பிட்டுட்டு இருக்க. ரூம்ல இருந்து வெளியே வந்த சரவணன் இதெல்லாம் பாத்துக்கிட்டு அப்படியே உறைஞ்சு போய் கதிர் பக்கத்துல நிக்கிறாரு. அழுதுகிட்டே நிமிர்ற மயிலு உள்ளர நிக்கிற சரவணனை பாத்துடுறாங்க. அழுக அப்படியே நின்னு போக அவரையே பாத்துட்டு இருக்க எல்லாரும் உள்ளர திரும்பி பாக்குறாங்க. மாமா அப்படின்னு கூப்பிட சரவணன் காதுக்குள்ள காய வச்ச ஈட்டிய சொருகிற மாதிரி இருக்கு. மாமா அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே அவங்க உள்ளர ஒரு எட்டு எடுத்து வைக்க, ஏய் நில்லு கிளம்புன்னு சொல்றேன்ல அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க. மாமா அப்படின்னு சரவணனை ஏக்கமா கூப்பிட்டுட்டு நிக்கிறாங்க மயிலு. இங்க பாரு, ஒழுங்கு மரியாதையா கிளம்பிடு, நீயே கிளம்பி வந்தியா இல்ல உன் அம்மாக்காரி அனுப்பி வச்சாலா அப்படின்னு கோமதி கேட்டுட்டு இருக்க. மயிலு மறுபடியும் அழுதுட்டு இருக்க. எல்லாரும் திகைப்பும் அதிர்ச்சியுமா பாத்துட்டு நிக்கிறாங்க. ஒரு நல்ல தூக்கம் கூட தூங்கி எந்திரிக்கல, அதுக்குள்ள ஒரு நாடகமா அப்படின்னு எல்லாரும் பாத்துட்டு இருக்க. பொழுது விடிஞ்சு விடியல, அதுக்குள்ள ஒரு நாடகத்தை ஆரம்பிச்சுட்டா இங்க இருந்து போன்னு சொல்றேன்னு எல்லாரோட மனசையும் படிச்ச மாதிரி சொல்றாங்க கோமதி. அத்தை அத்தை ஒரே ஒரு தடவை என்ன உள்ள விடுங்களேன் அத்தை அப்படின்னு மயிலு கெஞ்சிக்கிட்டு இருக்க. அக்கா சொல்றத கேளுங்க அக்கா அப்படின்னு மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. இது உன் வீடே கிடையாது, இங்க இருந்து கிளம்புனே உன்னை அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க. அக்கம் பக்கத்து ஆளுங்களை வந்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே மயிலு புடிவாதமா வேகமா அழுதுகிட்டு நான் போமாட்டேன் நான் போமாட்டேன் நான் எங்கேயும் போமாட்டேன்னு கதறாங்க. போமாட்டல்ல போமாட்டல்ல, அப்ப இங்கேயே நில்லு சரியா, நீ இங்கேயே கெட, ஏய் நீங்கெல்லாம் உள்ளர போங்கடி, போ மீனா அப்படின்னு கோமதி கத்த மயில அழுதுகிட்டே பார்க்க மத்தவங்க எல்லாம் தவிப்போட பாத்துட்டு இருக்காங்க. ஏய் நீங்களாம் உள்ளர போங்கடி போங்கன்னு சொல்றேன்ல அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்க மயிலு வலிய மறிச்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு காலங்காத்தாலேயே வந்து பிரச்சனை பண்றா அப்படின்னு மாறி சொல்ல அதானேன்னு பாத்துட்டு இருக்காங்க வடிவம். ஏய் மொத இங்க இருந்து போடி போங்கிறேன் அப்படின்னு மயிலோட கையை பிடிச்சி அந்த பக்கமா தள்ளி விட்டுட்டு இவங்கள்ட்ட மிரட்டிட்டு இருக்காங்க கோமதி. மீனா உள்ளர வர்றாங்க. மறுபடியும் உள்ளர போங்கன்னு சொல்ல அரசியும் ராஜியும் உள்ளர வர்றாங்க. அத்தை அத்தை பிளீஸ் அத்தை உள்ளர விடுங்க அத்தை மயில கேட்டுட்டு இருக்க. ஏய் ஒரு தடவை சொன்னா கேட்க மாட்டேன், எத்தனை தடவை சொல்றது உனக்கு, போடி இங்க இருந்து அப்படின்னு கோமதி பயங்கர ஃபோர்ஸா மயிலை புடிச்சு தள்ளி விட்டுட்டு படார்னு உள்ளர போறாங்க. மயிலும் தடுமாறி போய் நிமிர்ந்து பாக்குறாங்க. அதுக்குள்ள கோமதி கதவு கிட்ட போக, அத்தை அத்தை நில்லுங்க அத்தை நில்லுங்க அத்தை, அத்தை அத்தை கதவை சாத்திடாதீங்க அத்தை அப்படின்னு மயிலு கதவு கிட்ட ஓடி வர உள்ளர வந்த கோமதி கதவை லாக் பண்ணிடுறாங்க. மயிலு அங்கேயே நின்னுகிட்டு அத்தை அத்தைன்னு கதவை தட்டிட்டே இருக்காங்க. அத்தை கதவை திறங்க அத்தை, அத்தை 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 கதவை திறங்க அத்தை அப்படின்னு மயில அழுதுகிட்டே வெறி பிடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. தாழ்பால போட்டு ஆட்டிக்கிட்டு அத்தை அத்தை பிளீஸ் அத்தை கதவை திறங்க, நானும் வர்றேன் அத்தை கதவை திறங்க அத்தை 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 கதவை திறங்க அத்தை அப்படின்னு மயிலு கதறிக்கிட்டே அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்துட்டு கதவை போட்டு உடைக்காத குறையா தட்டிட்டு இருக்காங்க. உள்ளர எல்லாருக்கும் என்ன பண்றதுனே தெரியல. காலையில அதுக்குள்ள இவ்வளோ பெரிய இதுவா, சோ முடியலடா சாமின்னு எல்லாரும் நொந்து நூடுல்ஸா நிக்கிறாங்க. அத்தை அத்தை கதவை திறங்கத்தன்னு அவங்க தட்டிக்கிட்டே நிக்க மீனா கதவை ஒரு பார்வை பார்த்துட்டு அத்தை அவங்க கிட்ட கொஞ்சம் பேசி அப்படிங்கிறாங்க மீனா. என்ன அவளை உள்ளர கூப்பிடணுமா, வரவேத்து ஆரத்தி எடுத்து உட்கார வைக்கணுமா அப்படின்னு கோமதி பயங்கர கோபத்துல கத்த ராஜி மீனா ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இங்க பாருங்கடி, அவளுக்கு சப்போர்ட்டா யாராவது இங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களையும் சேர்த்து வெளியில அனுப்பிடுவேன் அப்படின்னு கோமதி சொல்ல மீனா பேசாம தலையை குனிஞ்சுக்கிறாங்க. அத்தை அப்படின்னு மயிலு கதவை தட்டிட்டே கூப்பிட்டுட்டு இருக்க, ஏய் எப்படி வந்தாவ அப்படின்னு கோமதி கேட்க ராஜி முழிக்கிறாங்க. எங்களுக்கு தெரியாத அத்தை அப்படின்னு மீனா சொல்ல, உண்மையை சொல்லுங்க, நீங்க தான் வர சொன்னீங்களா அப்படின்னு மீனாவையும் ராஜியையும் பார்த்து கேக்குறாங்க கோமதி. ஆ ஐயோன்னு மீனா பார்க்க, அத்தை நாங்க எதுக்கு அவங்கள வர சொல்ல போறோம், வாச தெளிக்க போகும்போது அவங்களா வந்து உட்கார்ந்து இருந்தாங்க, அப்பதான் நாங்களே பார்த்தோங்கிறாங்க ராஜி. வெளியே கதவு மேல சாஞ்சுக்கிட்டு என்னை பார்த்து யாருக்குமே இறக்கம் வரலையா, கதவை திறங்கன்னு கதவை போட்டு பட்டு பட்டுன்னு தட்டிட்டு இருக்காங்க மயிலு. வரவே வராதடி, உன்னை பத்தி தெரிஞ்ச யாருக்குமே உன் மேல இரக்கமே வராது அப்படின்னு கோமதியும் உள்ள இருந்து கத்துறாங்க. யாராவது கதவை திறங்கல அப்படின்ற மயிலு எல்லாரையும் திரும்பி பாக்குறாங்க. பாத்துக்கிட்டே இருந்த எதிர் வீட்டு பாட்டி மெதுவா தலையை வேற பக்கம் திருப்பிக்கிறாங்க. என்ன இதெல்லாங்கிற மாதிரி மாரியும் வடிவும் கூட தலையை குனிஞ்சுக்கிறாங்க. நான் கத்துறது யாரு காதுலையும் விழலையா அத்தை அப்படின்னு பயங்கரமா கதவை தட்டுறாங்க மயிலு. மயிலு பண்ற அட்டகாசத்தை பார்க்க நமக்கே பயங்கர கடுப்பா இருக்கு. இதெல்லாம் பாக்குற கேக்குற சரவணனும் அப்படியே கடுப்பு ஏறிக்கிட்டு இருக்காரு. இந்த நாடகத்தை பார்க்க அப்படியே சக்திவேலும் கூடவே அவரோட கொடுக்கு குமரவேலும் வர்றாங்க. என்னடா இது அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க பாட்டி பையன்கிட்ட. அத்தை அப்படின்னு மறுபடியும் கதவை தட்டிட்டு இருக்க, ஏய் போயிடுறி, நான் அம்பிட்டு தான் சொல்லுவேங்கிறாங்க கோமதி. ஆனா மயிலு கொஞ்சம் கூட அடங்காம அத்தைன்னு கத்திக்கிட்டே நிக்கிறாங்க. அத்தை கதவை திறங்க அத்தை அப்படின்னு மயிலு போட்டு கதவை தட்டு தட்டுன்னு தட்டிட்டு இருக்க, என்ன காலையிலேயே கச்சேரி ஆரம்பிச்சிருச்சு போல இருக்குங்கிறாரு சக்திவேல். என்னவான்னு அவரு மாறிக்கிட்டு கேட்க அவங்களும் உதட்ட பெதுக்கி தெரியலையேங்கிறாங்க. காலையிலேயே அந்த பொண்ணு கிளம்பி வந்துட்டா, வீட்டுக்குள்ள விட சொல்லி கூப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்னு மாறி சொல்ல, ஓஹோ அப்படின்னு யோசனையா பாத்துட்டு இருக்காரு சக்திவேல். கதவை தட்டிட்டு இருக்க மயிலு ரோட்ல நிக்கிறவங்களெல்லாம் பாக்குறாங்க. ஒரு ரெண்டு பேர்கிட்ட ஓடி வந்து, ஐயா நீங்க எல்லாம் பாக்குறீங்கல்ல, அவங்கள்ட்ட சொல்லி கதவை திறக்க சொல்லுங்க ஐயா அப்படின்னு கதறாங்க. நாங்க எப்படிமா சொல்றதுங்கிறாங்க அவங்க. ஐயோ அப்படிங்கிற மயிலு அடுத்து நிக்கிற ஒரு லேடி கிட்ட போய், அக்காக்கா அக்கா அக்கா என்ன கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நீங்க பாக்குறீங்கல்ல, அவங்கள்ட்ட கொஞ்சம் சொல்லி கதவை திறக்க சொல்லுங்க அக்கா அப்படின்னு கெஞ்சிக்கிட்டு நிக்க, இது உங்க குடும்ப விஷயமா அப்படின்னு அந்த லேடி சொல்ல, ஐயோ அப்படின்னு பதற மயிலு அடுத்து நின்னுட்டு இருக்க இன்னும் ரெண்டு லேடி கிட்ட போய் அக்கா அக்கான்னு கெஞ்சுறாங்க. அடுத்து அப்பத்தான்னு நேரா பாட்டி கிட்ட ஓடுறாங்க. அப்பத்தா எல்லாரும் என்ன பாக்குறீங்களே, நீங்களாவது சொல்லக்கூடாதா உங்க பொண்ணு கிட்ட அப்படின்னு அவங்க பாட்டி கிட்ட போய் கச்சேரி வச்சிட்டு இருக்க வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியும் வருத்தமும் எரிச்சலுமா பாக்குறாங்க. எனக்காக நீங்க பேசக்கூடாதா அப்பத்தா, எனக்காக நீங்க கொஞ்சம் பேசக்கூடாதா, உங்க பொண்ணுகிட்ட பேசுங்க அப்பத்தா அப்படின்னு மயிலு கதறிக்கிட்டு இருக்க, நானா நான் என்ன தெரிய பேச முடியும், என்னையவே யாரும் மதிக்கிறது இல்ல அப்படின்ற மாதிரி பாட்டி திகைச்சு போய் பாக்குறாங்க. மாரியும் வடிவும் கூட ரொம்ப சங்கடமா நின்னுட்டு இருக்காங்க. அவங்க எல்லார்கிட்டையும் அழுது புலம்பிட்டு அத்தை அப்படின்னு அடி வயித்துல இருந்து கத்திக்கிட்டு மறுபடியும் அத்தை கேக்குதா, அத்தை அத்தை அத்தைன்னு கூப்பிட்டுக்கிட்டே மறுபடியும் வந்து கதவு கிட்ட நிக்கிறாங்க. சீச்சின்னு இருக்குதுங்க. கதவை திறக்க கூடாதா அத்தை அப்படின்னு அவங்க கதறிக்கிட்டு இருக்க, இங்க பாரு யார் சொன்னாலும் சரி நான் கதவை திறக்க மாட்டேங்கிறாங்க கோமதி. மயில அங்கேயே நின்னு பயங்கரமா அழுது சீன் போட்டுட்டு இருக்க எல்லாருமே எரிச்சலோட நின்னுட்டு இருக்காங்க. மாமா, சரவண மாமா, யாராவது வாங்கல, வந்து கதவை திறங்கல, நான் எங்க போவேன், அத்தை கதவை திறங்க அப்படின்னு கதவை பட்டு பட்டுன்னு தட்டிக்கிட்டே இருக்காங்க. சரவணன் பயங்கர டென்ஷன் ஆகி ஒரேட்டு போக, டேய் எங்கடா போற அப்படின்னு பட்டுன்னு சரவணன் கைய புடிச்சிடுறாங்க. அண்ணே எங்கண்ணே போற அப்படின்னு கதிரும் கேட்க, அம்மா கையை எடுமா, என்ன வெளியே வந்து நின்னு கத்தி என்னை அசிங்கம் பண்ணிட்டு இருக்காளா இல்ல மத்தவங்க இருந்த அனுதாபம் தேடிட்டு இருக்காளான்னு கத்துறாரு அவரு. டேய் நீ உன் ரூமுக்கு போ போடா, டேய் இவனை உள்ளார கூட்டிட்டு போடான்னு கதிர்கிட்ட சொல்றாங்க. அம்மா விடுமா என்ன அப்படின்னு அவர் திமிர, டேய் சொல்றதை கேளுடாங்கிறாங்க கோமதி. அண்ணே வாண்ணே, அவங்க பேசிக்குவாங்க, அதெல்லாம் பேசிக்கிட்டோம், நீ வாண்ணே அப்படின்னு சரவணனை உள்ளர கூட்டிட்டு போறாரு கதிரு. டேய் போடா முத உள்ள போடா அப்படின்னு கோமதி சொல்ல, உள்ளர போலாம் வாண்ணே அப்படின்னு கதிர் சரவணனை ரூம்குள்ள கூட்டிட்டு போயிடுறாரு. டேய் விடுறா விடுறான்னு சரவணன் சொல்லிட்டு இருக்க, நீ முத உள்ளர போனே போனே அப்படின்னு ரூம்குள்ள கூட்டிட்டு வந்துடுறாரு. சரவணனும் கதிரும் ரூம்குள்ள போனதும் கோமதி வேகமா வந்து வெளியே கதவை லாக் பண்றாங்க. டேய் விடுறா அப்படின்னு கைய உதற, அண்ணே விடுனே பாத்துக்கலாம் விடுனேங்கிறாரு கதிரு. ஏன் இந்த வீட்டுல நடிச்சது பத்தாதுன்னு ரோட்ல நின்னு நடிச்சிட்டு இருக்காளா அப்படின்னு சரவணன் கோவமா கத்திட்டு இருக்க, கோமதி கதவை லாக் பண்ணிட்டு வர்றவங்க, ஆ ஒருத்தி நடிப்பை பார்த்து ஒரு தடவை ஏமாறலாம், ரெண்டு தடவை ஏமாறலாம், அதுக்காக வாழ்க்கை பூரா ஏமாறுறதுக்கு முட்டாளா நாம அப்படின்னு வெளியே கோமதி கத்திட்டு இருக்க, என்ன வெளியே நின்னு நாடகமாடி எல்லார்கிட்டையும் அனுதாபம் தேடிட்டு இருக்காளா அப்படின்னு சரவணனும் கத்திட்டு இருக்க, அண்ணே விடுனே, அப்பா அம்மா பேசுவாங்க, பாத்துக்கலாம், எல்லாத்தையும் பாத்துக்கலாம்னு, நீ டென்ஷன் ஆகாத விடுனேங்கிறாரு கதிரு. ஏற்கனவே பல பிரச்சனை போய்கிட்டு இருக்கு அப்படின்னு முடிஞ்சவரல அவரு சரவணனை கண்ட்ரோல் பண்ண பாக்குறாரு. எல்லாருமே பயங்கர வெறுப்பும் கோபமா நின்னுட்டு இருக்க, இவளை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படிங்கிற கோமதி நேரா போய் டீப்பாயில இருந்து போன் எடுக்கிறாங்க. அவங்க கால் பண்ண பாக்கியத்து வீட்டுல ரிங் அடிக்குது. கால் போயிட்டே இருக்க சத்தம் கேட்டு மெதுவா எழுந்திருக்கிற பாக்கியம், மயிலு மயிலு மயிலுன்னு கூப்பிட்டுக்கிட்டே எழுந்து உட்கார்றாங்க. கோமதி எரிச்சலோட போனை காதுல வச்சிட்டு இருக்காங்க. கால் பிக் ஆகல. காதுல இருந்து போனை எடுக்கிற கோமதி மகளை இங்க அனுப்பிட்டு ஆத்தாக்காரி எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல அப்படின்னு வெறுப்போட சொல்லிட்டு மறுபடியும் ரிங் பண்றாங்க. பாக்கியம் எழுந்து உட்கார்ந்து வாக்கிலேயே மயிலு மயிலுன்னு கூப்பிட்டுட்டு இருக்க சுடருக்கு தூக்கம் கலைஞ்சிருது. அம்மா அந்த போனை கொஞ்சம் சைலண்ட்ல போடுமாங்கிறாங்க. காலங்காத்தால யாரு போனு அப்படின்னு அப்பதான் கை பக்கத்துல இருக்க போனையே எடுத்து பாக்குறாங்க பாக்கியம். பார்த்தா அடுத்த செகண்ட் ஐயோ மயிலு மாமியாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கால் ஆன் பண்ணி சம்மந்தியமாங்கிறாங்க. வெக்கமா இல்ல உங்களுக்கெல்லாம் அப்படின்னு கோமதி கேட்க பாக்கியம் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. நேத்து தானே அந்த ஏமாத்துக்காரி வேணாம்னு உங்க கூட அனுப்பி வச்சோம், இன்னைக்கு என்ன புது நாடகமா அப்படின்னு கோமதி கேட்க நிஜமாவே பாக்கியத்துக்கு புரியல. என்ன சொல்றீங்கன்னு எனக்கு ஒண்ணும் புரியல அப்படின்னு பாக்கியம் சொல்ல, ஆஹாஹா உங்களுக்கு எதுவுமே புரியாது தானே, காலங்காத்தால உங்க பொண்ணு எங்க வாசல்ல வந்து உட்கார்ந்து தர்ணா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கோமதி சொல்ல பயங்கரமான ஷாக்கா இருக்கு பாக்கியத்துக்கு. ஐயோ இதெல்லாம் எப்பதான் முடியுமோ தெரியலையே, இதுக்கெல்லாம் என்னதான் வழி அப்படின்னு பாண்டியன் பதை பதை போட்டு நிக்க மயிலு கதவை புடிச்சிட்டு அழுதுகிட்டே நிக்கிறாங்க. மயிலு பண்ற அட்டகாசத்துக்கும் ஆடுற நாடகத்துக்கும் பாண்டியன் ஃபேமிலி அவங்கள ஏத்துக்கிட்டா கூட நம்மளால அவங்க இதை ஏத்துக்க முடியாது போல இருக்கு. அடுத்து இதுக்கு என்னதான் தீர்வு, அடுத்தடுத்து என்ன பண்ண போறாங்கன்னு வர்ற வர்ற எபிசோட்ல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.